Om siva Tantram YouTube. குடும்ப வாழ்க்கை ஆன்மீக வாழ்விற்கு இடையூறா என்ற கேள்விக்கு மகாகுரு நமசிவாயம் கூறும் விளக்கம். அலைவார்கள் தேசாதி தேசங்கடோறும் அணுவான தமர்வாசல் அறியாமலேதான் குலையான பாவங்கள் செய்வார்களையா குணமாகத் தன்னுயிர் போல் மண்ணுயிர்காரார்கள் வலையான மோகவலை தன்னிலுறவாகி மதியான மதிகெட்டு மாழுவார். மண்மீதில் கலையான இருகலையும் ஒருகலையாய்ப்பாரார். காமவலை தன்னில் விளையாடுவார்கள் பாரே. பாரப்பா, இந்த மதியாலே லோகம் பக்குவங்களறியாமல் பெண்ணாசையாலே வீரபா கொண்டுமதி யலைந்தே போனார். மெய்யான பெண்ணுடனே வாழ்ந்தாலென்ன? காரப்பா தந்தாரம் தாரமதுவகி காசினியில் மறுதாரம். தாய்போலே எண்ணி நேரப்பா நின்றதினால் காயமது சித்தி நினைவு தப்பி நின்றதினால் காயமது போச்சே. இறைவனைத் தேடி உலகம் முழுக்கச் சுற்றி காலத்தை விரயம் செய்யாமல் நம்முள் இறைவன் வாழும் இடத்தை குருமுகமாக உபதேசம் பெற்று அதில் தவம் செய்து வர மனம் அடங்கி பாவகர்மங்கள் அழியும். அதன் பலனாக இறைவனை உணரும் பேறு கிட்டும். இதல்லாமல் மந்திர உச்சாடனங்கள், சித்துக்கள், செல்வம், சக்திகள் பல பெற்றாலும் அதனால் காமத்தை உணர்ந்து தெளிவு பெறவும் மனம் அடங்கப் பெறுதலும் இயலாது. உதாரணமாக ராவணன், விஸ்வாமித்திரர் போன்றவர்களின் கதைகளை நாம் அறிவோம். எனவே தன் மனைவியை மனைவியாக நினைத்தும் மற்ற பெண்களைத் தாயகப் பாவித்தும் யோகம் செய்து வந்தால் ஆன்மீக முன்னேற்றம் உண்டாகும். எனவே இல்லறத்தில் இருந்து கொண்டே உணவு, உடலுறவு, உறக்கம் இவற்றில் சித்தர்கள் கூறியபடி அளவு முறை, நெறிமுறை அறிந்து வாழ்ந்து யோக பயிற்சிகள் செய்து வருதல் வழிதவறாமல் இருக்க உதவுவதாக அகத்தியர் கூறுகிறார். ஆன்ம ஞானத்தை அடைய சித்தர்கள் வழிகாட்டுதல் அவசியம் என்பதை அனைவருக்கும் தெரியப்படுத்தி அகிலம் புகழும் பாரதத்தை உருவாக்குவோம். Om siva Tantram YouTube channel.